யாரை பழிக்காமல், யாரையும் மறக்காமல், எந்த காரியத்தையும் தடையில்லாமல் முடிக்க நாம் முதலில் யாரை நினைக்கிறோம்? ஓம் ஸ்ரீ விநாயகாய நம. இந்த நாமத்தை சொல்லும் போதே நமக்குள் ஒரு அமைதி தோன்றுகிறது. அதுவே விநாயகரின் அருள். நாம் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். காமதேனு எனும் பசு, கற்பக விருட்சம் எனும் மரம், இவை இரண்டும் கடலை கடைந்தபோது தோன்றினவை என புராணங்கள் கூறுகின்றன. ஆனால் அந்த கற்பக விருட்சம் தோன்ற காரணமானது விநாயகர் அருள் என்றால் ஆச்சரியமாக இல்லையா? தண்டகாரண்ய வனத்தின் ஓரத்தில் விப்ரதன் எனும் வேடன் வாழ்ந்தான். வேட்டையாடி வாழ்வதுதான் அவனுடைய வாழ்க்கை. ஒரு கட்டத்தில் வனம் வறண்டு போனது. மழை பெய்யவில்லை. மிருகங்களும் பறவைகளும் மறைந்தன. பசிப்பிணியால் வேடன் தன் குடும்பத்துடன் தவிக்க நேர்ந்தது. வழியின்றி வழிப்பறி செய்யத் தொடங்கினான். முதல் நாளே ஒரு அந்தணனை பின்தொடர்ந்து ஓடினான். அந்தணன் தப்பிக்க ஓடி ஒரு பழைய விநாயகர் கோயிலில் புகுந்தான். அங்கேயே ஒரு மந்திரம் நிகழ்ந்தது. அந்த விநாயகர் கோயிலும் அருகிலிருந்த பொய்கையும் விப்ரதனின் மனதை தொட்டன. அங்கு வந்தார் முக்கால முனிவர். விப்ரதன் அம்பை எடுத்து அவரை பயமுறுத்தினான். ஆனால் முனிவர் சற்றும் அஞ்சவில்லை. அந்த அமைதியைக் கண்டு அவன் கருணையில் உருகினான். அம்பை கீழே வைத்துவிட்டு அவரின் பாதங்களில் வீழ்ந்தான். முனிவர் அருகிலிருந்த காய்ந்த மரக்கிளையை எடுத்து, இதை தடாகத்தின் கரையில் நட்டு மகா கணபதி மந்திரம் ஜெபிக்க வேண்டும் என்றார். மரம் துளிர் விடும் வரை ஜெபத்தை நிறுத்தக்கூடாது என அறிவுரை தந்தார். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. விப்ரதன் உண்ணாமலும் உறங்காமலும் தவத்தில் மூழ்கினான். அந்த மரக்கிளை ஜீவன் இல்லாதது போல் தெரிந்தது. திடீரென துளிர் விடத் தொடங்கியது. விப்ரதனின் முகத்தில், கண்களில் ஒரு தும்பிக்கை வளர்ந்தது. விநாயகர் தோன்றினார். மகனே, நீ எனது மந்திரத்தை உன்னத பக்தியுடன் ஜபித்ததால் நீயும் எனது உருவத்தை பெற்றுள்ளாய். இப்போது நீ புருசுண்டி என அழைக்கப்படுவாய் என்றார். என்ன வரம் வேண்டும் என்று கேட்ட விநாயகரிடம், உங்கள் தரிசனம் கிடைத்ததே போதும் சுவாமி என்றான் புருசுண்டி. அவர் பேசியது அந்த ஒரு வரியில்தான். தவம் செய், பக்தியோடு செய், நான்கு மார்க்கங்களையும் பின்பற்று, நம்மை அடைவாய்.
புருசுண்டியின் பெருமையை அறிந்து தேவேந்திரன் பூமிக்கு வந்தான். பக்தனாக வந்து கற்பக விருட்சத்தை யாசித்தான். விப்ரதன் மனமுவந்து தந்தான். அந்த கணத்தில் தோன்றிய விநாயகர், தவத்தின் பலனை தானமாக அளிப்பதே உன்னதம் என்று பாராட்டி புருசுண்டியை தன் திருவடியில் இணைத்தார். ஒரு வேடனின் வாழ்க்கை விநாயகரை உன்னதமாக நேசித்ததினால் தலைவனைப் போலவே உருவம் பெற்று தானம் செய்து பிறவா நிலையை அடைந்த கதைதான் இது. இது போன்ற ஆன்மீக கதைகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. கமெண்ட்ல உங்க எண்ணங்களை பகிருங்க. ஓம் ஆம்.